ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஸ்டைலில் பருப்பு இல்லாத டிஃபன் சாம்பார் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இது வந்து இட்லி தோசை வடைக்கெல்லாம் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இது போல் செஞ்சு பாருங்கள். பருப்பு இல்லாத டிஃபன் சாம்பார்னு சொன்னால் யாருமே நம்ப மாட்டாங்க, அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டிஃபன் சாம்பார் ரெசிபிஸ் நம்ம சேனலில் டிஃப்ரெண்ட்டான ஸ்டைலில் நான் நிறையா அப்லோட் பண்ணியிருக்கேன். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் தரேன், போய் செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், நிச்சயமாக பிடிக்கும். வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். குக்கரில் 5 சின்ன சைஸ் தக்காளி எடுத்துக்கோங்க. நல்ல பழமாக எடுத்துக்கோங்க. நான் சின்ன சைஸில் தான் எடுத்திருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். அதே போல் சின்ன சைஸில் 2 வெங்காயம் நீல வாக்கில் நறுக்குனது அதையும் சேர்த்துக்கலாம். 8 பூண்டு பல் சேர்த்துக்கோங்க. 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகாய் உடச்சி சேர்த்துக்கோங்க. 1/4 டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. 1/2 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு தண்ணி வந்து 100லேருந்து 150 ml வரைக்கும் சேர்த்துக்கோங்க. அதிகமாக சேர்க்க வேணாம், ஏன்னா வெங்காயம் தக்காளிலேருந்து நிறைய தண்ணி விடும். அதனால் கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை ஒரு குக்கர் மூடி போட்டு ஹை ஃப்ளேமில் 2 விசில் வரைக்கும் வச்சு எடுத்துக்கோங்க. கரெக்டாக இருக்கும். நான் 2 விசில் வரைக்கும் வச்சு எடுத்திருக்கேங்க. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா வெங்காயமும் தக்காளியும் நல்லா வெந்து வந்திருக்கு. இதை அப்படியே சும்மா மிக்ஸ் பண்ணனாலே எல்லாமே மசிஞ்சிரும். நல்லா சாஃப்டாக குக் ஆகி வந்திருக்கு. உங்களுக்கு தண்ணி நிறைய இருந்துச்சு அப்படின்னா தண்ணியை ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு மத்து வச்சு நல்லா மசிச்சுக்கோங்க. எனக்கு தண்ணி கரெக்டாக இருக்கிறதுனால நான் அப்படியே மசிச்சுக்கிறேன். உங்களால் மசிக்க முடியல அப்படின்னா ஆற வச்சுட்டு தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்து ஒரு சுற்றி சுற்றி எடுத்துக்கோங்க. இப்போது நம்ம நல்லா மசிச்சுட்டேன். பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த அளவுக்கு மசிச்சா போதும். உங்களால் மத்து வச்சு நல்லா மிக்ஸ் பண்ண முடியல அப்படின்னா மேஷர் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு அதுவும் கம்ஃபர்டபுளாக இல்லை அப்படின்னா நீங்கள் முன்னாடி சொன்ன மாதிரி மிக்சியில் வச்சு ஒரு சுற்றி சுற்றி எடுத்துக்கோங்க. ரொம்ப நைஸாக அரைச்சிடக்கூடாது. இது போல் நல்லா திரி திரியாக அரைச்சிக்கோங்க, ஒன்றும் பாதியமாக அரைச்சிக்கோங்க. இப்போ இது ஓரத்தில் இருக்கட்டும். இப்போ நான் ஒரு பவுலில் 3 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு எடுத்துருக்கிறேன். நீங்கள் அரிசி மாவுக்கு பதிலாக கடலை மாவு இருந்தாலும் சேர்த்துக்கலாம். இதோடு சேர்த்து 1.5 டேபிள் ஸ்பூன் சாம்பார் தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி கட்டியெல்லாம் இல்லாமல் கலந்து விட்டு ஓரத்தில் வச்சுக்கோங்க. கட்டி இல்லாமல் கலந்து விட்டுக்கோங்க. அந்த அரிசி மாவு சாம்பார் தூள்லாம் கட்டி கட்டியாக வரும். அது மாதிரி இல்லாமல் நல்லா நைஸாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு நீங்கள் பர்ஃபெக்டாக இதை மிக்ஸ் பண்ணி விட்டுருக்கணும். அப்போ தான் சாம்பாரில் நம்ம ஊற்றும் போது கட்டிப்படாமல் இருக்கும். இதை கலந்து விட்டதுக்கப்புறம் ஓரமாக இருக்கட்டும். இப்போ நம்ம சாம்பார் செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். கடாயில் 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் கம்மியாகவே சேர்த்துக்கோங்க, அதிகம் சேர்க்க வேணாம். ஏன்னா நம்ம வெங்காயம்லாம் வதக்க போகிறதில்ல, தாளிக்க மட்டும்தான் போகிறோம். 1 டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. 1/2 டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. 2 காஞ்ச மிளகாய் கிள்ளி சேர்த்துக்கோங்க. பெருங்காயத்தூள் 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க.
ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் பொரிய விட்டுட்டு நம்ம மசிச்சு வச்சுருக்கிற வெங்காயம் தக்காளியை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் தாராளமாகவே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அரிசி மாவு சேர்க்கறதுனால சீக்கிரமாக கெட்டி ஆகிடும். அதனால் தண்ணி வந்து நல்லா தாராளமாகவே வச்சுக்கோங்க. இப்போ இதை கலந்து விட்டுட்டு ஒரு கொதி வரைக்கும் நல்லா கொதிக்க வைங்க. ஒரு கொதி வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு. இதை வந்து இப்போ ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கலாம். சாம்பார் வந்து கொதிக்க ஆரம்பிக்கும் போது தாங்க அரிசி மாவு சேர்க்கணும். நீங்கள் அதுக்கு முன்னாடியே சேர்க்கக்கூடாது. இப்போ கொதிக்க ஆரம்பித்ததுக்கப்புறம் கலந்து வச்சுருக்கிற அரிசி மாவும் சாம்பார் பொடியை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா கலந்து விடுங்க. உங்களுக்கு திக்னஸ் எந்த அளவுக்கு வேணும்னு பார்த்துக்கோங்க. ரொம்ப திக்காக இருந்தால் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. இல்லை கரெக்டான கன்சிஸ்டன்சிக்கு இருக்குது அப்படின்னா நீங்கள் இதோட ஸ்டாப் பண்ணிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டான கன்சிஸ்டன்சியில் இருக்குது. இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு இதை கலந்து விடுங்க. இது வந்து கொதிக்க ஆரம்பிக்கும் போது நல்லாவே திக்காக ஆகிடும். அதனால் தண்ணியாக இருக்குன்னு நினைக்க வேண்டாம். ஏன்னா அரிசி மாவு சேர்த்துருக்குறோம், டக்குன்னு திக்காகிடும் சாம்பார். இப்போ இதை வந்து 10 நிமிஷத்துக்கு அப்படியே கொதிக்க விடுங்க. இடையில இடையில மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஏன்னா அரிசி மாவு சேர்த்துக்கனால அடி பிடிக்கும். அதனால் அடிக்கடி கலந்து விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் 10 நிமிஷத்துக்கு இந்த சாம்பாரை மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொதிக்க வச்சுருக்கிறேன். கலர் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். ரியல் சாம்பார் மாதிரியே இருக்குது பாருங்கள். நம்ம பருப்பெல்லாம் சேர்த்து செய்வோம் பாருங்கள், அதே போல் இருக்குது பாருங்கள். இதில் வந்து நீங்கள் வெஜிடபிள் சேர்த்து செய்யலாம். எல்லோ பம்கின் இருக்குது பாருங்கள், மஞ்சள் பூசணின்னு சொல்லுவாங்க. அந்த காய் சேர்த்து சாம்பார் செஞ்சிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, முருங்கைக்காய் கூட இந்த சாம்பாரில் சேர்த்து செய்யலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இதில் வந்து கொஞ்சமாக வெல்லம் சேர்த்துக்கோங்க. பொடியாக இருக்குன்னா கொத்தமல்லி தழை தூவி இறக்குனீங்கன்னா பர்ஃபெக்டான இட்லி சாம்பார் ரெடிங்க. இதை வந்து நீங்கள் பருப்பு இல்லாத சாம்பார்னு சொன்னீங்கன்னா யாருமே நம்ப மாட்டாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். 100% இது வந்து ரியல் சாம்பார் மாதிரியே இருக்கும். நீங்கள் நிச்சயமாக இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும் இந்த சாம்பார். இது இட்லி, தோசை, பொங்கல், வடையெல்லாம் ஊற வச்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும்.
குழந்தைங்களுக்கு சாம்பார் வடை மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது அவ்வளோ விரும்பி சாப்பிடுவாங்க. சாம்பார் வடைக்கெல்லாம் கூட இந்த சாம்பார் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.
சாம்பார் ரெசிபிஸ் நம்ம சேனலில் நிறைய அப்லோட் பண்ணியிருக்கேன். நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் தரேன், போய் செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிச்சயமாக இந்த ரெசிபி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக் எனக்கு சொல்லுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போல் டேஸ்டியான ரெசிபிகளுக்கு மறந்துடாமல் Anitha tasty corner Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.